எல்லாம் விலை மதிக்கும். ஐயா, உன் கப்பார சூளம் ஒரு கையில, மண்டவோடு ஒரு கையில, என் மாதாவே காளியம்மன் தாய்க்கு வந்து இறங்கு. ஐயா, என் பொல்லாத காளியம்மா உனக்கு கடுவா திருவா நீ கல்லால சம்பல்லாக்கு. என் போற வளர்ந்த பொல்லாத காளியம்மா உனக்கு எங்க கவனம் எழுதா என் நாயத்தை. உனக்கு அண்டம் கிடுகிடுங்க ஆகாயம் பூச்சுரக்கும். ஐயா, இந்த மாயநகரைய விட்டு என் மாயானமே காளியம்மன் முகம் பார்வையிடு. அம்மா உனக்கு நாலு மூளை நாலு சந்தி, மூணு மூளை மூணு சந்தியே. ஏய், என் பொல்லாத காளி புறப்பூடு மந்தைக்கு. ஏ இந்த மக்கள் கிரடி மணி மக்கள் சோறுது புள்ளைகளை கிரி புறப்புட நேரமாயே. இந்த மாயநகரையில மாண்ட புன வேகுதாயே. ஏ மாண்ட புன வேகுதாய மாயநகரைய விட்டு செத்த நேரம் மந்தைக்கு ஏந்திரிடியே. உனக்கு சொட்டி குணம் எரியும் சுடலகரவும் மணக்கும். மாணி பத்தி நீரா காட்சி பழுது குல உத்தமிடியே. உனக்கு மண்டை ஓடு விளக்கெரியும் மாய நகரையிலடியே. ஏய், தலைமாடு வேகும் முன்ன காமாட்டை புடுங்கி திம்ப, காமாடு வேகும் முன்ன தலைமாட்டை புடுங்கி திம்ப. அம்மா நீ பச்சை குணத்துக்கு பால் வடிததின்னவன், காஞ்ச குணத்துக்கு கைலங்கிரி போனவாளோ. என் பொல்லாத பெரியாயி புறப்பூடு வந்த கிடியே. அம்மா நீ வருவ வருவ இன்னும் வருணேச்ச உன்ன நானே. அம்மா உனக்கு அங்கார அம்மா கோபமடியே. அம்மா நீ அலறி வர அம்மா நேரமடியே. ஏறி பேச்சு நல்ல அம்மா.